கேரளால மே முப்பத்தி ஒன்னாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில தமிழ்நாட்டுல பெரும்பாலான மாவட்டங்கள்ல கனமழையும் சில மாவட்டங்கள்ல தீவிர கனமழையும் பெய்யும் வாய்ப்பு இருக்கதா தகவல் வெளியாயிருக்கு. இதன் காரணமா இருபதாம் தேதி மூன்று மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட்டும், இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் நாலு மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டும், பிற மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட்டும் விடப்பட்டுள்ளது. அதனால இருபதாம் தேதி அங்க ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மே இருபதாம் தேதி தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்கள்ல இருபதாம் தேதி மிக மிக கனமழை பெய்யும் வாய்ப்பு இருக்கதால இருபதாம் தேதி ரெட் அலர்ட் விடப்பட்டிருக்கு. கன்னியாகுமரி, திருவாரூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் கனமழை பெய்யும் வாய்ப்பு இருக்கதால ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருக்காங்க. பிற மாவட்டங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு இருக்கிறதால மஞ்சள் அலர்ட். ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ள மாவட்டங்கள்ல அதிகபட்சமா இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யும் எதிர்பார்க்கப்படுவதால் அங்கு உரிய நடவடிக்கை எடுக்கவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தென் தமிழக கடலோர பகுதிகள் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி வருவதால் தென்காசி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழை முதல் மிக கனமழையும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, திருப்பூர், கோவை, நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழையும் இன்று பெய்யும் வாய்ப்பு இருக்காம். இதே நிலை இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. மே இருபதாம் தேதி தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டங்கள்ல மிக மிக கனமழை பெய்யும் வாய்ப்பு இருக்கதால ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. கன்னியாகுமரி, திருவாரூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் கனமழை பெய்யும் வாய்ப்பு இருக்கதால ஆரஞ்சு அலர்ட் கொடுத்திருக்காங்க. பிற மாவட்டங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை மழைக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அலர்ட் கொடுத்திருக்காங்க. சோ இந்த ஒரு தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சப்ஸ்கிரைப்.